மைவி த்ரீ தோழமைகளுக்கு வணக்கம். நம்ம ஆவலோட எதிர்பார்த்திருந்த நாள் வந்துருச்சுங்க. இஓடபிள்யூ விசாரணைக்காக நம்ம எம்டியை கஸ்டடியில் எடுத்த நாள் இன்னையோட முடியுதுங்க. நாளைக்கு கோர்ட்டில் ஹேண்ட் ஓவர் பண்ணிடுவாங்க. நாளைக்கு ஜட்ஜு விசாரணை பண்ணிவிட்டு பெயிலு குடிக்க கொடுக்கறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குங்க. பெயில் கிடைச்சிருன்னு நான் எல்லோரும் ஆவலோட எதிர்பார்த்துட்ருக்குறோம். பெயில் கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நாளைக்கு எப்படி பெயிலு கிடச்சிருன்ட்டு. எனக்கு என்ன ஒரு வருத்தம்னா, ஒரு ஒரு கேஸ் வந்து நீதிமன்றத்தில் விசாரணையில் இருக்கும்போது அதை பற்றி கருத்து வெளியே சொல்கிறது சட்டப்படி குற்றங்க. ஆனால் அந்த அசோக் ஸ்ரீநிதி வந்துங்க யூடியூப்லேயும் சரிங்க, நியூஸ் சேனல் சாட்டிலைட் சேனல்லையும் சரிங்க, அடிக்கடி பேட்டி கொடுத்துட்டே இருக்கிறாரு. ஆனால் இதை நீதிமன்றமும் காவல்துறையும் பார்த்துக்கிட்டு கம்முன்னு தாங்க இருக்குது. ஏதோ ரெண்டு வழக்கு வந்ததுனால நம்ம எம்டிக்கு சம்மன் அனுப்பி விசாரணைக்கு வர சொன்னாங்க. நம்ம மைவி த்ரீ உறுப்பினர்கள் ஆயிரக்கணக்கான கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கிறாங்க. ஆனால் இது வரைக்கும் ஒரு தடவை கூட அசோக் ஸ்ரீநிதிக்கு விசாரணைக்கு வாங்கன்னு கூப்பிடவே இல்லைங்க. அதுதான் எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. என்னன்னு தெரியலிங்க. அரசியல்வாதி அப்படிங்கிற அப்படிங்கிறதுனால கூப்பிடலீங்களா, இல்லை இனிமே தான் கூப்பிடுவாங்களா என்னமோ அது தெரியலிங்க. ஆனால் இது ரொம்ப வருத்தமாக இருக்குங்க. இப்படி அவர் சுதந்திரமாக விட்டா நம்ம கம்பெனி மேலே இப்படியே தாங்க ஏதோ ஒன்று சொல்லிக்கிட்டே இருப்பார். இவர் என்னமோ கம்பெனியில் ஆடிட்டிங் பார்த்த மாதிரி அக்கௌண்ட்டில் எவ்வளோ தான் பணம் இருக்குது, அவ்வளோ தான் பணம் இருக்குது, இவ்வளோ ஸ்கேமு அவ்வளோ ஸ்கேமு, ஆயிரம் கோடி ஸ்கேமு, ரெண்டாயிரம் கோடி ஸ்கேமுன்னு இப்படியே சொல்லிக்கிட்டு இருக்கிறார். இவர் என்ன கம்பெனியில் ஆடிட்டிங்காக பார்த்தாரு, இல்லை அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணாருங்களா? இப்படியே சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. நம்ம கரெக்டாக அமௌண்ட்டு கொடுத்துட்டு இருந்த கம்பெனி தாங்க இது. ஆனால் இவர் இந்த கம்பெனியில் என்ன ஒரு அடிப்படை உறுப்பினர் கூட இல்லைங்க. ஆனால் இவர் வந்து பணம் இல்லை கொடுக்க மாட்டாங்க, ஏமாற்றிடுவாங்க ஏமாற்றிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. இத்தனை கம்ப்ளைண்ட் கொடுத்துமும் ஒரு தடவை கூட விசாரணைக்கு கூப்பிடலீங்க. அதுதான் ரொம்ப வருத்தமாக இருக்குங்க. சரிங்க, நாளைக்கு என்ன அப்டேட்டுன்னு பார்த்துட்டு உங்களுக்கு நான் வீடியோ போடுறேங்க.
சட்டம் தன் கடமையை செய்யட்டும்.
நன்றி, வணக்கம்.